ஈஸியாக ஃபைனல் நுழைந்த டீம் இந்தியா, அதாவது உத்தரவாதம் கொடுத்துருக்காருங்க. ஒரு பொருள் வாங்கினா வாரண்டி கொடுப்பாங்க இல்லையா, டெஃபினட்டாக ஒரு 4 வருஷம் கேரண்டின்னு. அந்த மாதிரி டீம் இந்தியா அணிக்கு கேரண்டி கொடுத்துருக்காரு jos Buttler. And நன்றி நண்பான்னு கண் கலங்கியிருக்காருங்க நம்ம ரோஹித் சர்மா. ஓகேவா, அதாவது சாம்பியன் ட்ரோஃபி போய்கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு டுடே வந்துட்டு பி குரூப்பில் ஃபைட் பண்ணுறாங்க. ஏ குரூப்பில் வந்துட்டு 2 team qualified semifinal, team India and New Zealand. ஆனால் பி குரூப்பில் இதுவரை யாருமே குவாலிஃபைடு ஆகலைங்க. 4 டீமுக்குமே வந்துட்டு வாய்ப்பு இருக்கிறது என்றே சொல்லலாம். இதில் இங்கிலாந்துக்கு கூடுதல் அட்வான்டேஜ் அமைஞ்சிருக்கு. ஏன்னா நேற்றைய மேட்ச் south africa australia மோதுனாங்க இல்லையா, 2 பேர்த்தில் யாராவது ஒருத்தவங்க ஜெயிச்சிருந்தாங்கன்னா குவாலிஃபைடு ஆகிருப்பாங்க ஒரு டீம் செமிஃபைனலில். ஆனால் நேற்று மழை வந்து மேட்சை வந்துட்டு பேன் பண்ணதுனால, அதாவது மேட்ச் வந்துட்டு நடக்கலை. இந்த ரீசனால் வந்துட்டு 2 டீமுக்கு ஜாக்பாட்டு, இங்கிலாந்துக்கு அண்டு ஆப்கானிஸ்தானுக்கு. அதில் டூ டே மேட்ச் வந்துட்டு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இது குறித்து jos buttler என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு ஆப்கானை இங்கிலாந்து வந்துட்டு ஒரு 200 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணாங்கன்னா ஜில்லு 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 ஜில்லுன்னு australia ஓவர்டேக் பண்ணி அண்ட் நெட் ரன் ரேட்டில் டாப்பில் இருப்பாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. 2 பாயிண்ட் இருப்பாங்க. அதே மாதிரி அடுத்த மேட்ச் australia லூஸ் ஆகும் பட்சத்தில், தோக்கும் பட்சத்தில் இவங்க கீழே வர வாய்ப்பு இருக்குது, இங்கிலாந்து வந்துட்டு குவாலிஃபைடாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் சவுத் ஆஃப்ரிக்காவும். இந்த தியரி நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்காவும் சரி ஆஸ்திரேலியாவும் சரி 3-3 பாயிண்ட் தான் இருக்காங்க. இங்கிலாந்து அடுத்து வர 2 மேட்ச் வின் பண்ணாங்கன்னா அவங்க குவாலிஃபைடு. ஓகே, இங்கிலாந்து குவாலிஃபைடானா நமக்கு என்ன அட்வான்டேஜ்னா உங்களுக்கே தெரியும். இந்த சீரிஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இங்கிலாண்டோட தான் ஃபைட் பண்ணிட்டு வந்தோம் டீம் இந்தியா. ஓடிஐ சீரிஸும் சரி T20 சீரிஸும் சரி அசால்ட்டாக ஊதி ஊதி விட்டாங்க டீம் இந்தியா. ஓகே, இந்த சூழலில் jos buttler இன்னைக்கு மேட்ச் குறித்து நிருபர்களை சந்திக்கும் போது அவர்கிட்ட வந்துட்டு சில கொஸ்டின் கேட்கப்பட்டது. உங்களுக்கு இந்த சாம்பியன் ட்ரோஃபி எந்த டீம் வின் பண்ணால் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குன்னு அவர் வெளிப்படையாக சொல்லிட்டாருங்க. இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் நம்பர் 1 பவராக இருக்கிறது வந்துட்டு டீம் இந்தியா தான். 11 வீரர்களும் மேட்ச் வின்னர், 11 வீரர்களும் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மாதிரி ஸ்குவாட் வந்துட்டு வேற எந்த டீம்லையும் இல்லை என்றும், இவங்கெல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய என்ன சொல்கிறது மெச்சூரான பிளேயர் என்றும், அதிக மெச்சூர் உள்ள பிளேயர். டெஃபினட்டாக இவங்களை மீறி வந்துட்டு எந்த டீமும் வின் பண்ண எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை. எனக்கு பிடிச்ச டீமும் டீம் இந்தியா தான். அதாவது australia, south africa இவங்க தாங்க இப்போதைக்கு மிகப்பெரிய கிரிட்டிக்கல். ஓகேவா, டீம் இந்தியா அணிக்கு இவங்க குவாலிஃபைட் ஆனாங்கன்னா இந்தியா செமிஃபைனலில் வின் பண்ணிட்டு ஃபைனல் வருவது மிகப்பெரிய கடினம். அந்த சூழலுக்கு போகாது என்றும் jos buttler சொல்லியிருக்காருங்க. நான் செமிஃபைனல் வந்து இங்கிலாந்து செமிஃபைனல் வந்து இந்தியா கிட்ட தோத்துட்டு வெளியேறது எனக்கு ஹாப்பினஸ் தான். ஆனால் இந்த south africa to Australia இவங்களை வந்துட்டு செமிஃபைனல் விட மாட்டேன் என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. இந்த பி குரூப்பில் இந்த 2 டீமில் ஒரு டீமை தான் முன்னேற விடுவேனே தவிர இரண்டாவது டீமாக நான் தான் செமிஃபைனல் குவாலிஃபைட் ஆகணும். இந்தியாவுக்கு அது நாங்கள் செய்கிற ஒரு மிகப்பெரிய நன்றி கடனாக இருக்கும் என jos buttler மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அந்த நன்றி கடன் ஒரு வார்த்தையை நீங்கள் நோட் பண்ணணும். அதற்கு காரணம் என்னென்னா, இன்னைக்கு jos buttler வந்துட்டு இங்கிலாந்தில் பல கோடிக்கு அதிபதிங்க.
பல பில்டிங் பல ஹோட்டலை வந்துட்டு வாங்கி குமிச்சிருக்காரு. அதற்கு காரணம் என்னென்னா இந்த ஐபிஎல் தான். அந்த நன்றி கடனுக்காக தான் டீம் இந்தியா ஒரு நல்ல டீம், எனக்கு பிடிச்ச டீம், அவங்க தான் சாம்பியன் ட்ராஃபியை வின் பண்ணுவாங்க. அதற்கு இந்த இரண்டு டீம் இடையூறாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இங்கிலாந்து செமிஃபைனல் வந்துட்டு நாங்கள் தோற்று இந்தியா ஃபைனல் அனுப்புறது எனக்கு ஒரு மிகப்பெரிய சாட்டிஸ்ஃபைடு என்றும் பேசியிருக்காரு. இந்த ஓப்பன் டாக் கண்டு ஜோஸ் பட்லரோட இந்த பதிவு கண்டு மெய் சிலிர்த்து விட்டார் என்றே சொல்லாங்க ரோஹித் சர்மா. நன்றி பட்லர்னு ஏறத்தாழ கண் கலங்கியிருக்காரு. அந்த வீடியோ கான்ஃபரன்ஸில் ஜோஸ் பட்லர்கிட்ட நம்ம ரோஹித் சர்மா பேசியிருக்கிறதாகவும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இது வந்துட்டு ட்ரூ ஆகுமா? இன்னைக்கு ஆப்கான மிகப்பெரிய ரன் ரேட் வித்தியாசத்தில் இங்கிலாந்து வின் பண்ணி இந்த சவுத் ஆப்பிரிக்காவையோ அண்டு ஆஸ்திரேலியாவையோ வெளியே தள்ளி விடுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.